என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். ஸ்பெயினுக்கு ஏழு நாள் பயணமாக சென்று திரும்பிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் விமான நிலையத்தில் இறங்கி செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசிய சில விஷயங்களை எல்லாம் திமுகவோட அடிவருடிகள் மட்டுமே நம்ப முடியும். நம்மை போன்றவர்கள் இதையெல்லாம் நம்ப முடியாது. காரணம் என்னன்னா, ஸ்பெயின் நாட்டுக்கு சென்று பல முதலீடுகளை மேற்கோள் காட்டுகின்ற அந்த நிறுவனங்கள் எல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் அந்த நிறுவனங்கள் ஸ்பெயின் நாட்டுக்கு சொந்தமானது இல்லை. பல ஐரோப்பிய நாடுகளுக்கு சொந்தமான அந்த நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கனவே பல இடங்கள்ல இருக்கிறது. ஆனால் அந்த நிறுவனங்களுடைய பெயர்களையே குறிப்பிட்டு இவர் இந்தந்த நிறுவனங்கள்ல இத்தனை கோடி நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் என்று ஒரு புருடாவை விடுறார். இதை வந்துட்டு திமுக காரன் தட்டிக்க வேண்டியதுதான். நம்ம தானைய தலைவர் தன்மான சிங்கம் திராவிட புயல் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு போயிட்டு ஸ்பெயின்ல நிலைநிறுத்திட்டு வந்துட்டார் அப்படின்னு இவனுங்க தட்டிக்க வேண்டியதுதான் இங்க. ஆனால் இந்த உண்மை நிலவரத்தை மக்கள் புரிந்து கொண்டால் மு க ஸ்டாலின் சென்று திரும்பிய விஷயம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். நம்ம ஏற்கனவே பல காணொலிகள் வெளியிட்டிருக்கிறோம். அந்த காணொலியில மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயினுக்கு சென்றதின் உள்நோக்கத்தை பல முறை நான் கூறியிருக்கிறேன். ஆனால் அவர் சென்று திரும்பிவிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது அவர் வெளியிட்ட அந்த செய்தியை வச்சு பார்க்கும் பொழுது நாம் மேற்கோள் காட்டியது அத்தனையுமே உண்மைதான். மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனித்துக் கொள்வதற்காகத்தான் ஸ்பெயினுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் அதற்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்க வேண்டும், அதைத்தான் இப்பொழுது கற்பித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே செய்த தொழில் ஒப்பந்தங்களே சிங்கப்பூர், ஜப்பான், துபாய் போன்ற நாடுகளுக்கு சென்று செய்யப்பட்ட தொழில் ஒப்பந்தங்கள் ஆண்டு கடந்து விட்டது, ஓராண்டுக்கு மேல் கடந்து விட்டது. துபாய் சென்று திரும்பி ஓராண்டு கடந்து விட்டது, சிங்கப்பூரும் ஜப்பானும் சென்று திரும்பி. இங்கிருந்து நீங்கள் போட்ட ஒப்பந்தத்தில் கொண்டு வந்த முதலீடுகள் எங்கே? அதை வெள்ளை அறிக்கை கொடுங்கள். ஒரு நாட்டின் முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் வெளிநாடு பயணம் சென்று வந்ததை நாங்கள் குறை கூறவில்லை, நீங்கள் சென்று வந்ததை நாங்கள் ஏற்கிறோம். நீங்கள் மாநிலத்தின் நலன் கருதி, மக்களின் வாழ்வியலை கருதி, இங்கு வேலைவாய்ப்பு இல்லாத இருக்கின்ற சூழ்நிலையை கருதி நீங்கள் வெளிநாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு சென்றீர்கள்.
தொழில் முதலீடுகளை ஈர்த்தீர்கள். சிங்கப்பூரிலே ஈர்த்தது என்ன ஆயிற்று? ஜப்பானிலே ஈர்த்தது என்ன ஆயிற்று? துபாயிலே ஈர்த்தது என்ன ஆயிற்று? துபாயிலே ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட முதலீடுகளை கையெழுத்திட்டதாக அப்பொழுது கூறினீர்கள். அது ஒரு ஆண்டிற்கும் மேலாகிவிட்டது. அதுவெல்லாம் கையெழுத்தோடு நின்று விட்டதா, அல்லது அந்த முதலீடுகள் தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ளதா? அவர்கள் கொண்டு வந்து இங்கு நிறுவனங்களை ஆரம்பித்தார்களா? அந்த நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறது? அந்த முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு வந்ததனால தமிழ்நாட்டிற்கு வந்த வரவு எவ்வளவு? அத்தனையும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு தான் நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டு முதலமைச்சர் உண்மையிலேயே மாநிலத்தின் நிலையை கருதி வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்து வந்து மாநிலத்தில் உள்ள மக்கள் வேலை வாய்ப்பு அற்று இருக்கின்ற நிலையில் மாநிலத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற மேலான நோக்கத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்தது உண்மையாக இருந்தால், அவர்கள் ஈர்த்து கொண்டு வந்த முதலீடுகள் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த இடங்களில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு நிறுவனங்களும் எங்கெல்லாம் தொடங்கப்பட்டிருக்கிறது, அந்தந்த நிறுவனங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எவ்வளவு பேர் வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், நீங்கள் ஈர்த்த முதலீட்டின் காரணமாக, நீங்கள் கொண்டு வந்த தொழில்கள் காரணமாக எவ்வளவு மக்கள் வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கின்ற வரவு எவ்வளவு, வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கி இருப்பதால தமிழக மக்கள் பெற்ற நன்மை என்ன, மாநில அரசு பெற்ற நன்மை என்ன, எல்லாத்தையும் ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க. தமிழக அரசு அமைக்கப்பட்டவுடன் தமிழகத்தில் நிதி என்பதே கிடையாது. அனைத்தையும் எடுத்துவிட்டு கல்லாவை சுற்றமாக நீர் ஊற்றி கழுவி விட்டு வெறும் கல்லாவை தான் எங்க கிட்ட விட்டுட்டு போச்சு அதிமுக அரசுன்னு சொல்லி அப்போதைய நிதியமைச்சராக இருந்த பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையை தயார் செய்து மீடியா முன்னாடி கொண்டாந்து படிச்சிட்டார். தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து நீங்கள் இத்தனை ஆண்டுகள், ஏன்னா மூன்று ஆண்டுகள் என்பது அவ்வளவு சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருப்பது தேய்பிறை. நீங்கள் வளர்பிறையை கடந்து விட்டீர்கள். வளர்பிறையில் நீங்கள் தொடங்கியது தேய்பிறை முடிவதற்குள்ளாக அதனுடைய உண்மை தன்மையை நீங்கள் இங்கு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள். ஆகையால தமிழ்நாட்டிற்கு நீங்கள் கொண்டு வந்த முதலீடுகள் எவ்வளவு, அந்த முதலீடுகளால் மக்கள் பெற்ற நன்மை என்ன, அரசாங்கத்திற்கு கிடைத்த வரவு எவ்வளவு, அத்தனையும் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஏன் இதை மீண்டும் மீண்டும் நான் கூறுகிறேன், வெள்ளை அறிக்கை கொடுங்கள், வெள்ளை அறிக்கை கொடுங்கள் என்று ஏன் நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன் என்றால், தமிழக முதலமைச்சர் இங்கிருந்து அங்கு தொழில் ஈட்டுவதற்கு சென்றாரா அல்லது இங்கிருந்து கொண்டு போய் அங்கு தொழில் இவர் தொடங்கிவிட்டு வந்தாரா என்ற கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கேட்கிறாங்க.
தமிழ்நாட்டினுடைய மக்கள் முதலமைச்சர் அவர்கள் இங்கிருந்து சென்று அங்கு உள்ள தொழிலதிபர்களை தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு ஈர்க்க சென்றாரா, அல்லது இங்கு இவர்கள் சேமித்த பணத்தை கொண்டு போயிட்டு ஸ்பெயின்லயும் மற்ற நாடுகள்லயும் தொழிலை தொடங்கிட்டு வந்திருக்கிறாரான்னு மக்கள் கேட்கிறாங்க. நான் கேட்கல, மக்கள் கேட்கறது. மக்களின் குரலாக நான் சொல்றேன், அவ்வளவுதான். மக்கள் கேட்கிறாங்க, எல்லா மக்களும் கேட்கிறாங்க. அந்த மக்களின் குரலாக உங்களிடம் நான் கேட்கிறேன். நீங்கள் உண்மையிலேயே நேர்மையான முதலமைச்சர், சமூக நீதியின் பால் அக்கறை கொண்ட முதலமைச்சர், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் மீது பேரன்பு கொண்ட முதலமைச்சர், நீங்கள் மக்கள் இங்கே அவதிப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்க முடியாமல் தான் தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திராவிட மாடல் அரசு இவ்வளவு சின்சியராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது உண்மையானால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எதுவுமே கேட்கல. நீங்கள் செய்ததை வெளிப்படையாக மக்கள் முன்பு ஒரு அறிக்கையை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க, நாங்களும் அறிந்து கொள்ளுகிறோம் தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளவு வெளிப்படையாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம் என்று மக்கள் கேட்கிறாங்க. இல்லை என்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை என்பது வராது. ஏன் சொல்றேன்னா, நீங்கள் சமீபத்தில் ஒரு மாதத்திற்கு முன்புதான் தமிழ்நாட்டில் ஒரு முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினீர்கள். அதில் ஈர்க்கப்பட்ட முதலீடு என்று சொல்லப்பட்டது, அதில் ஆறு லட்சம் கோடிக்கும் மேலாக முதலீடு ஈர்க்கப்பட்டதாக கூறினீர்கள். ஆனால் அது நடந்து இருபது நாட்கள் கூட இன்னும் ஆகவில்லை. அதற்குள்ளாக ஸ்பெயின் சென்று திரும்பி விட்டீர்கள். ஆனால் துபாய், சிங்கப்பூர், ஜப்பானு, இப்பொழுது ஸ்பெயின், இவ்வளவு இடத்திலையும் போயிட்டு தொழில் முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாடு வளர்ந்திருந்தால் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாறிடும். ஏற்கனவே தொடங்கி இருந்தாலும் அதற்கான அறிகுறிகள் தெரிந்திருக்கும். ஆனா எதற்கான அறிகுறியும் தெரியல. ஆனா எதற்கான அறிகுறியும் தெரியல. காய்ந்த நிலம் காய்ந்த நிலமாகவே இருக்கிறது, வறண்ட பூமி வறண்ட பூமியாகவே இருக்கிறது, பஞ்சம் இன்னும் பஞ்சமாகவே இருக்கிறது, பட்டினியால் கதறுகின்ற மக்கள் இன்னும் கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நான் அனைவருக்கும் உணவளித்து விட்டேன், அனைவரின் பசியையும் நான் ஆற்றிவிட்டேன், தமிழ்நாட்டை இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக நான் மாற்றிவிட்டேன், திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கே முன்மாதிரியாக திகழ்கிறது என்று பெருமை பேசுவது நியாயமாகுமா? நியாயமாகுமா சொல்லுங்க. சாராய கடையை தமிழ்நாட்டில் மூடிட்டீங்கன்னா அடுத்த நாள் கவர்மெண்ட் கலைஞ்சு போயிடும். சாராய கடையை நம்பி மட்டுமே தமிழ்நாட்டின் அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்பது தமிழ்நாட்டில் உள்ள தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்களுக்கும் தெரியும். நீங்க வெளிநாட்டுல போய் முதலீடு ஈர்த்தது, அங்கிருந்து இங்கு கொண்டு வந்து தொழில் தொடங்கியது, தொடங்கிய தொழிலால் மக்கள் வேலை வாய்ப்பு பெற்றது, வேலை வாய்ப்பு பெற்ற மக்கள் வாழ்வியலில் உயர்ந்தது, எல்லாமே வெளிச்சம் போட்டு காட்டுங்க, மக்கள் அறிந்து கொள்ளட்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஒரு கோடி மக்களுக்கு வேலை கொடுத்துருவோம்னு சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு கோடி மக்கள் சாராய கடைக்கு முன்னாடி கியூ நிக்கிற நிலைக்கு உருவாக்கிட்டீங்க.
பதினைந்து வயது பிள்ளைகள் எல்லாம் குடிக்கின்ற நிலையில் மாநிலம் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி எள் முனையளவு கூட கவலைப்படாத இந்த அரசு. உங்களுடைய உடல் நலனில் அக்கறை கொண்டு நீங்கள் ஸ்பெயினுக்கு சென்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தை காத்து கொண்டு நாடு திரும்பியதற்கு திராவிட மாடல் அரசின் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களின் சார்பில் வாழ்த்துக்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பெற்று இன்னும் இரண்டரை ஆண்டுகள் மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம தயவு செய்து ஆட்சியிலிருந்து வெளியேறுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.